Hi, good morning. JoWi Vids உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னடா இது தினமும் மீன் அப்படியே போடுறேன்னு பார்க்குறீங்களா? நான் வீடை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டாலே இந்த மீன் வீடியோஸ் தான் நிறையவே வரும். ஏன்னா இது வந்து மீன் அதிகமாக கிடைக்கிற ஒரு இடம் அப்படின்றனால. ஸோ இன்றைக்கி என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மடவை மீன். ரொம்ப ரேராக கிடைக்கிற மீன் இது. ஆறுங்களும் கடலும் ஜாயின் பண்ணுற இடத்துல தான் இந்த மீன் வந்து அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இந்த மீன் பார்த்திங்கன்னா, பொதுவாகவே மீன் வந்து நமக்கு ஒமேகா 3 நமக்கு கொடுக்குது. நல்ல கொழுப்புள்ள ஒரு மீனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்து நமக்கு இது. இந்த மடவை மீனும் அதே மாதிரி தான் நமக்கு வந்து நல்ல ஒரு உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு விஷயம் இது. ஸோ குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் நம்ம இந்த வந்து மீனை வந்து நம்ம கொடுக்கலாம். அதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருதய நோய்க்கு நமக்கு பயன்படுது. அப்புறம் எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு பயன்படுது. அதே மாதிரி பக்கவாதம் வராமல் பாதுகாக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து மீன் பயன்படுது. நான் சொல்லி தெரிய வேண்டிய விஷயமே கிடையாது. ஏன்னா வந்துட்டு மீனை பற்றிய எல்லா நன்மைகளும் ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே சில டைமில் பார்த்தீங்கன்னா மீன் நம்ம வாங்காமல் இருப்போம். கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. Thank you friends, bye.